நடிகர் விஜய் மதுரையில் நடத்திய மாநாட்டில் லட்சத்திற்கும் அதிகமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். ரசிகர் கூட்டத்தை பார்த்து விஜயே மேடையில் எமோஷனல் ஆகியிருந்தார். மேடையில் ஆவேசமாக பேசிய விஜய் திமுக பாஜக கட்சிகளை தாக்கி பேசினார். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினை பற்றி கடுமையாக விமர்சித்த Vijay, Stalin uncle, what uncle, very wrong uncle என விஜய் பேசியிருக்கிறார். மேலும் விஜய் பேசும்போது தான் கெரியரின் உச்சத்தில் இருக்கும்போதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், மார்க்கெட் இறங்கிய பிறகு வரவில்லை என கூறியிருக்கிறார். அவர் கமல்ஹாசனை தான் இப்படி தாக்கி பேசியிருக்கிறார் என ஒரு தரப்பினர் இது பற்றி கூறி வருகின்றனர். இது பற்றி செய்தியாளர்கள் கமல்ஹாசனிடம் கேட்டபோது அவர் என் பெயரை கூறியிருக்கிறாரா, வேறு யார் பெயரையாவது கூறியிருக்கிறாரா, அப்புறம் ஏன் அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் பதில் போடலாமா, அவர் எனக்கு தம்பி என கமல்ஹாசன் கூறியிருக்கிறார்.